வணக்கம் நண்பர்களே, இந்த கதையில் என் மாமியாரும் வீட்டில் உதவும் ஒருவரும் இடையே நடந்த ஒரு நினைவில் நிறைந்த அனுபவத்தை பகிர விரும்புகிறேன். வாங்க, கதையின் பயணத்தில் செல்வோம். என் மாமியாரின் பெயர் தேவநாயகி. வயது சுமார் நாற்பது இருக்கும். ஆனால் பார்ப்பதற்கு துணிச்சலானதும் சுறுசுறுப்பானதுமாக இருப்பவர். அவரது கணவர் உடல்நிலை காரணமாக இறந்துவிட்டார். அவருடைய மறைவுக்கு முன்பே என்னை திருமணம் செய்து வைத்தார்கள். நான் மணி, கும்பகோணம் என்ற ஊரைச் சேர்ந்தவன். திருமணத்துக்குப் பிறகு வேலூரில் வசிக்கத் தொடங்கினேன். திருமணம் விரைவாக நடந்ததால் மாமியாரின் குடும்பத்தைப் பற்றிய விபரங்களை ஆழமாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. திருமணத்துக்குப் பிறகு என் மனைவி கர்ப்பமானாள். அவளை மாமியார் வீட்டில் ஓய்வெடுக்க விட நாம் அங்கே சென்றோம். அவள் ஒரு வாரம் தங்க விரும்பியதால் நானும் அங்கு தங்கிவிட முடிவு செய்தேன். ஒரு நாள் காலை மாமியார் தோட்டப்பகுதியில் உள்ள கிணற்றைச் சுத்தம் செய்யப் போவதாகச் சொன்னார். பிறகு நான் குளிக்க பம்ப் செட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதால் காலை எட்டு முப்பது மணிக்கு அந்த பகுதியில் சென்றேன். அங்கே பார்த்தது என்னவென்றால், மாமியாரும் வீட்டு உதவியாளராக இருக்கும் மாரி என்பவரும் சேர்ந்து ஒரு பழைய கிணற்றை சுத்தம் செய்து கொண்டிருந்தனர். மாரி ஒரு விறுவிறுப்பான கட்டையை பயன்படுத்தி கிணற்றை தூர்த்து தண்ணீர் வெளியே வர உதவினார். தேவநாயகியும் அருகிலிருந்து மேற்பார்வை செய்தார். அவர்கள் இருவரும் மிகுந்த உழைப்புடன் அந்த இடத்தை சுத்தம் செய்தனர். நானும் அதை பார்த்து உதவ விரும்பினேன். நீங்களும் வாருங்க மாப்பிள்ளை, நிறைய வேலை இருக்கு என்று மாமியார் அழைத்தார். அதன்பின் நானும் இணைந்து சுமார் ஒரு மணி நேரம் அந்த பழைய கிணற்றைச் சுத்தம் செய்தோம். கடைசியில் சுத்தமான தண்ணீர் வெளியில் வந்ததும் அனைவரும் மகிழ்ந்தோம். ஒரு நாள் காலில் சிறிது காயம் ஏற்பட்டதால் மாரி வேலைக்கு வரவில்லை. மாமியார் என்னிடம் மருத்துவமனைக்கு சென்று அவரை பார்ப்போம் என்று கூறினார். நான் ஒத்துக்கொண்டேன். அங்கு அவருக்கு தேவையான உதவியை செய்துவிட்டு நாங்கள் தோட்டத்திற்கு புறப்பட்டோம். அன்று நானும் மாமியாரும் சேர்ந்து இன்னொரு கிணற்றை சுத்தம் செய்தோம். இதை என் மனைவியின் இளைய சகோதரி, என் கொழுந்தியா, பார்த்துக் கொண்டிருந்தாள். நாங்கள் வீடு திரும்பிய பிறகு அவள் என்னிடம், மாமா, நீங்களும் அம்மாவும் சேர்ந்து பின்னாடி கிணறு சுத்தம் பண்ணினீங்க. நானும் இனிமேலும் உங்களோட வர விரும்புறேன். என்னையும் கூட்டிட்டு போங்க என்று உற்சாகமாக சொன்னாள். அடுத்த நாள் மாமியாருக்கு வீட்டு வேலை இருந்ததால் நானே என் கொழுந்தியாவை தோட்டத்துக்கு கூட்டிக் கொண்டு சென்றேன். அங்கு ஏற்கனவே சுத்தம் செய்யப்பட்ட சில கிணறுகளைச் சுற்றி பார்த்தோம். பிறகு இன்னொரு பாழடைந்த கிணற்றை தேர்வு செய்து இருவரும் சேர்ந்து சுத்தம் செய்தோம். ஒரு மணி நேரத்துக்குள் அதிலிருந்து தண்ணீர் வெளியே வந்தது. அதைக் கண்டு அவள், மாமா, இந்த கிணறு பல வருடங்களாக பயன்படுத்தப்படாம இருந்தது. இப்போ நம்மால சுத்தமானதுக்கு நன்றி.
என்று சந்தோஷத்துடன் கூறினாள். அதன்பின் ஒரு வாரம் முழுவதும் நாங்கள் மாறி மாறி கிணறுகளைச் சுத்தம் செய்தோம். ஒரு குடும்பமாக இணைந்து செயல்படும் மகிழ்ச்சியை அந்த நாள்களில் உணர்ந்தோம். அந்த வாரத்தில் நாள்தோறும் ஒரு புதிய கிணற்றை சுத்தம் செய்யும் திட்டம் வைத்தோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஒரு புதிய இடத்திற்கு சென்று அந்த கிணற்றின் நிலையை ஆராய்ந்து வேலைக்கு முந்தைய ஆய்வுகளைச் செய்து பின்னர் சுத்தம் செய்யத் தொடங்கினோம். என் கொழுந்தியா மிகவும் ஆர்வத்துடன் செயல்பட்டாள். மாமா, இன்னைக்கு நம்ம எத்தனை தூரம் நடக்கணும் என்ற கேள்வியோடு ஒவ்வொரு நாளும் புன்னகையுடன் கிளம்புவாள். மாரியும் ஓய்விலிருந்து மீண்டுவிட்டார். அவர் மீண்டும் நம்முடன் இணைந்ததும் குழு மேலும் உற்சாகமடைந்தது. ஒவ்வொருவரும் தங்களுக்கென ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டோம். யாராவது கிணற்றின் பக்கம் சென்று தண்ணீரை இழுக்கும் வேலை, ஒருவர் மேலிருந்து தூர்த்தும் வேலை, மற்றவர்கள் சுற்றுவட்டாரத்தை சுத்தம் செய்யும் வேலை. ஒருநாள் மாமியார் கொழுந்தியாவிடம் ஒரு பழைய கதையைச் சொன்னார். நம் ஊர்ல முன்னாடி எல்லாரும் ஒரே இடத்துல கூடி சேர்ந்து தேக்கல், கிணறு, பற்கள் எல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க. அது ஒரு சமூக பண்டிகை மாதிரிதான். இப்போ அந்த ஒற்றுமை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனா நீங்க இப்போ பண்ணது அந்த கால ஒற்றுமைய மீண்டும் நினைவுபடுத்துது. அந்த வாரம் கடைசியில் நாங்கள் சுத்தம் செய்த அனைத்து கிணறுகளையும் சுற்றிப் பார்த்தோம். ஒவ்வொன்றும் துளிர்த்த நீரினால் நிரம்பி விளங்கியது. கொழுந்தியா ஒரு பக்கம் நிற்பது போல ஒவ்வொரு கிணற்றையும் கையில் ஒரு சின்ன சுத்தம் செய்யப்பட்ட தேதி தகடுகளை ஒட்டினாள். அந்த நேரத்தில் அவள் சொன்னது, இந்த கிணறுகள்தான் நம்ம வேலைக்கு சாட்சி, நம்ம ஒற்றுமைக்கு அடையாளம். அந்த வாரம் முடிந்தவுடன் நாங்கள் குடும்பத்தோடு சிறிய விழாவை ஏற்பாடு செய்தோம். மாமியார் வீட்டின் பின்புறத் தோட்டத்தில் எளிய கஞ்சியும் சிறிய அளவிலான இனிப்புகளும் தயார் செய்தோம். மாரி அங்கிருந்த சிறுவர்களுக்கு நீர் ஊற்றும் விளையாட்டு நடத்தினார். மாமியார் ஒரு பாட்டை பாடினார். அந்த பாட்டில் நிலம், நீர், உழைப்பு, நம்பிக்கை அனைத்தும் கலந்திருந்தது. இங்கே புனல் பாயுது, எங்கள் கரங்கள் சொரியுது, நம் மனம்தான் சேருமிடம், இங்கு கிணறு பேசுது. அந்த வெகு சிறிய ஆனால் மிகப் பெருமதிப்புடைய நிகழ்வு எங்கள் குடும்பம் மற்றும் அந்த ஊருக்கே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியது. அடுத்த வாரத்தில் மற்றொரு வீட்டு அக்கா வந்து கேட்டாள், நீங்களெல்லாம் கிணறுகளை சுத்தம் பண்றது நாங்க பார்த்தோம், நாங்களும் வரலாமா? இது ஒரு தொடக்கமாய் மாறியது. ஒரு குடும்பத்தின் ஒற்றுமையான முயற்சி ஒரு சமூக முயற்சியாக வளரத் தொடங்கியது. மீண்டும் ஒரு வாரம் கழிந்தது. கொழுந்தியாவின் முயற்சி மற்றும் நம் குடும்பத்தின் பண்பு ஊரிலேயே பேசப்படும் விஷயமாயிற்று.
ஒரு நாள் காலை திடீரென்று ஒரு பக்கவட்ட வீட்டு பெரியவர் ராமசாமி ஐயா மாமியார் வீட்டிற்கு வந்தார். அவர் கையில் பழைய மனுவுடன் சின்ன புன்னகையுடன் சொன்னார், தேவநாயகி அம்மா, நீங்க உங்க மாப்பிள்ளையும் சின்ன பையனும் சேர்ந்து கிணறுகளை சுத்தம் பண்ணினது பாராட்டுக்குரியது. நாங்களும் நம்ம தெருவுல பழைய புனல்களை சுத்தம் பண்ண திட்டமிட்டிருக்கோம். நீங்க வழிகாட்டணும். அந்த வார இறுதியில் நாங்கள் மட்டுமின்றி சுமார் பதினைந்து பேர் அந்த திட்டத்தில் பங்கேற்றனர். எல்லோரும் குடும்பங்களோடு வந்தனர். குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் ஒருவரும் விலகவில்லை. ஒரு சின்ன குழுவின் முயற்சி ஒரு கிராமத்தின் பெரும் மாற்றமாகியது. மாமியார் பேசும்போது எல்லோருக்கும் ஒரு தீவிர உணர்வு ஏற்படுவதை நான் பார்த்தேன். நம்ம கிணறு மட்டுமில்ல, நம்ம உறவுகளையும் சுத்தப்படுத்தணும். வெறும் நீர் மட்டும் கிடைக்கணும் என்பதல்ல, அந்த நீரின் வழியே நம் உறவுகளும் துடிக்கணும். அந்த வார இறுதியில் ஊர் பள்ளிவாசலில் ஒரு சிறிய விழா நடந்தது. உள்ளாட்சி மன்றத்தினர், பள்ளி ஆசிரியர்கள், பெரியவர்கள், இளையவர்கள் அனைவரும் வந்தனர். அங்கே பள்ளி மாணவிகள் சிறு நாடகம் ஒன்றை நடித்தனர். கிணற்றுப் பக்கம் காதல் மட்டும் கிடைக்காது, தாய்மைகள் பொறுப்பும் வளர்கிறது. அதைக் கேட்டவுடன் எல்லாரும் கைதட்டினார்கள். கொழுந்தியா நான் பக்கம் நிற்பதை பார்த்து மெல்ல சொன்னாள், மாமா, இந்த எல்லாம் உங்களாலதான் தானே ஆரம்பமாயிருக்கு. நன்றி. நான் தலை அசைத்தேன். ஆனால் உண்மையிலே இதற்குப் பின்னால் ஒரு குடும்பம் மட்டுமல்ல, ஒரு உறவுக் குழுவின் நம்பிக்கையும் ஒருவருக்கொருவர் காட்டிய மதிப்பும் இருந்தன. அந்த சின்ன முயற்சிகள் இன்று ஒரு பசுமையான சிற்றூரின் மையமாக மாறிவிட்டது. குழந்தைகள் வார இறுதிகளில் கிணறு தேடல் என்ற பெயரில் வெளியே சென்று பழைய நீர்வழிகளை கண்டுபிடித்து நோட்டில் குறிக்கிறார்கள். மாமியார் வீட்டின் பின்புறத்திலுள்ள அந்த முதல் கிணறு, நாம் முதலில் சுத்தம் செய்தது, இப்போது ஒரு சிறிய அறிவிப்பு பலகையுடன் உள்ளது. இங்கு தொடங்கியது ஒரு பயணம், ஒரு குடும்பத்தின் அன்பும் ஒரு சமூகத்தின் நம்பிக்கையும்.